நேற்று இரவு பதினோரு மணி கவர்மெண்ட் பாலிடெக் பின்னாடி அதாவது ஏர்போர்ட் பின்னால் பத்தொம்பது வயது முதலாம் ஆண்டு படிக்கிற ஒரு பெண் அவருடைய நண்பரோடு வந்து காரில் இருக்கும்போது மூன்று பேர் வந்திருக்கிறாங்க மூன்று பேருக்கும் போதையிலே வந்திருக்கிறாங்க கத்தியால் கண்ணாடியை உடைச்சிருக்காங்க அது பிறகு அந்த கூட இருந்த ஆண் நண்பரை தலையில் அடித்து அவரை காயப்படுத்தி மயக்கண்ணில் போட்டுட்டு மூன்று பேர் அந்த பெண்ணை இழுத்து சென்று பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க அதன் பிறகு அந்த பெண் சொல்லதுக்கே ரொம்ப வருத்தமாக இருக்கு எங்களுக்கு நாக்கு கூட கூசுது அந்த பெண் தனியாக வந்திருக்கிறார் பிறகு அந்த மயக்கம் தெளிந்தவுடனே அந்த அடிபட்ட நபர் காவல்துறையை அவர் வந்து இவர்களை எடுத்து பிறகு அந்த பெண்ணையும் தேடி பார்த்து இருந்த பெண்ணை தேடி பார்த்து மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்கின்ற ஒரு கொடூர சம்பவம் இன்றைக்கு அரங்கேறி இருக்கிறது சொன்னால் உண்மையிலேயே இந்த ஆட்சி எவ்வளவு தூரம் மோசமான முறையில் காவல்துறை இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டு நாங்களாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் இந்தியாவிலேயே ஒரு பாதுகாப்பான நகரம் நாகரிகமான நகரம் கோயமுத்தூர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம் ஆனால் அந்த கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் இருப்பது என்பது இன்னைக்கு எல்லா பெற்றோர்களையும் கண்கலங்க வைக்கிறது மனம் வைக்கிறது இதற்கு யார் காரணம் இந்த திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி இது பெண்களுக்கா எதிரான பாலியல் மாடல் ஆட்சி அப்படின்னு தான் சொல்லணும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை அதிகரித்திருக்க ஒரு பாலியல் மாடல் ஆட்சின்னு தான் சொல்லணும்